நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினாறு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பும் வானிலை எதிர்பார்ப்போம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலையும் பார்ப்போம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு பகல் முழுவதுமே பல இடங்களிலே கனமழை பிடிப்பை கொடுத்தது டெல்டா மாவட்டங்களில் பட்டுக்கோட்டை மற்றும் மன்னார்குடி கனமழை பிடிப்பு நேற்றைக்கு நேற்றைக்கு பகலில் பெய்த மழையே ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மன்னார்குடி மேலவாசலில் பொழிந்திருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம் அதே போல் பட்டுக்கோட்டையிலும் அதற்கு பிறகு மேற்கே சென்ற மழை உள் மாவட்டங்கள்லாம் பொழிந்து அது அப்படியே கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டம் வரைக்கும் கனமழை பெய்வை கொடுத்தது மிக கடுமையான வறட்சியில் இருந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியாம் திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு திருமூர்த்தி நகரே அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது இன்னும் பெதப்பம்பட்டியே ஒரு கடுமையான ஒரு காற்று பகுதி பெதப்பம்பட்டி அதுலவே நாற்பது மில்லிமீட்டர் முப்பத்தி எட்டு மில்லி மீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது உடுமலைப்பேட்டை ரெண்டு சென்டிமீட்டராக இருந்தாலும் புலாங்கிணறு அதாவது முக்கோணம் அதுவே மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது இன்னும் பல பகுதிகளில் நல்ல மழை பிடிப்பு பொழிந்திருக்கிறது நல்லாறு மூன்று சென்டிமீட்டர் பொழிந்தாலும் இதற்கு முன்னாடி உள்ள நாளெலாம் நிறைய மழைப்பிடிப்பு பொள்ளாச்சியில் கூட வெள்ளப்பெருக்கு கூட ஏற்பட்டது நகர்பகுதிகளில் கூட கோயம்புத்தூரில் கூட மழை பொழிந்து விட்டது சுருக்கமாக சொல்லப்போனால் வரைக்கும் மழை பெய்யாத இடெல்லாம் பெஞ்சிட்டு ஒருவேளை இந்த அறிக்கையை கேட்கும்போது சார் எங்கள் ஊருக்கு மழை பெய்யலையே அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறவர்களுக்கு கூட பெய்ய போகிறது கனமழை அதுதான் இதுவரைக்கும் பொறுத்துட்டீங்க இன்னும் சில மணி நேரங்கள் பொறுத்து கொள்ளுங்கள் வரப்போகிறது காற்று சுழற்சியை பார்ப்போம் இன் நேற்றைக்கு மன்னார் வளைகுடா மற்றும் பாக்கியல சிந்தி பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து அமைந்திருக்கிறது இதனால வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியில் கடமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது இதில் ஆந்திர பிரதேச கடலோரம் கனமழை சென்னைக்குள்ள மிதமான மழை பொழிவும் சென்னைக்கு தெற்கக்கூடிய செங்கல்பட்டுலேருந்து அது தூத்துக்குடி வரைக்கும் நல்ல மழை பொடிவை கொடுத்திருந்தாலும் இந்த அதிகாலை நேரத்தில் மழை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் கன பொழிவு நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் மயிலாடுதுறை கடலூர் மற்றும் அரியலூர் பெரம்பலூர் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு திருவண்ணாமலை எல்லாம் நுழைந்து உள்ளே போய் ஏன் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வாழப்பாடி வரைக்கும் மழை கொடுத்து கொடுக்கிறது கொடுத்து கொண்டிருக்கிறது ஏன் கல்வராய மலையை தாண்டியும் பாப்பிரெட்டிப்பட்டி அரூர் பொம்மிடி பகுதிகளில் கூட மழை எட்டிவிட்டது இன்றைக்கு அதிகாலை மழை ஆக மழைப்பொழிவு மிக வேகமாக முன்னேறுகிறது வேகமாக மழைப்பொழிவு வேகமாக முன்னேறுது ஆனால் காற்று சுழற்சி வேகமாக முன்னேறலை காற்று சுழற்சி மெல்ல வந்து மெல்ல முன்னேறும் மழைப்பொழிவுடைய தீவிரம் வேகமாக தீவிரம் அடைகிறது எனலாம் ஆக மழைப்பொழிவு நேற்று இரவு அறிக்கையில் நேற்றைக்கு அறிக்கையில் தொடங்கும் என்றும் வடகடலோரம் சென்னைக்கு தொடங்கும் என்றும் தொடங்கிவிட்டது இனிமேல் மழை தான் கோடை மழை வரலாறு படைக்கும் கோடையில் பெய்யக்கூடிய மழை மழையை விட இதுவரைக்கும் சராசரிக்கு குறைவாக கூடிய மழையெல்லாம் ப்ளஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும் ப்ளஸ் ப்ளஸ் ஆகிடும் அளவிற்கு மழை இருக்குது கோடை மழை ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் கோடை வெப்பம் அதிகம்னு சொன்னோம் அந்த காலம் வெப்பம் அதிகரித்திருந்த அனலை கொடுத்து விலகிவிட்டது இனிமேல் கோடை மழைக்காலம் அக்னி காலம் மழைக்காலம் கோடை மழை வரலாற்றை திருத்தப் போகிறது இது வரைக்கும் இப்போ இதை ஒரு மழைப்பொழிவு உச்சபட்ச கோடை மழைப்பொழிவுன்னு ஒன்று இருக்கும் அந்த மழைப்பொழிவை திருத்தம் செய்ய போகிறது அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் இப்போ இன்றைக்கு மழை இது அப்படியே பொழுது உச்சபட்ச மழைப்பொழிவை மாற்றி அமைக்கும் வகையில் வழக்கமாக கோடையில் ஒரு காற்றல் சுழற்சி வந்தா ஒரு தாடுநிலை வந்தா அல்லது கோடையில் புயலே வந்திருக்கு வடகடலோரம் வந்திருக்கு பல்வேறு இடங்களுக்கு வந்திருந்தாலும் ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும்தான் அதிக மழைப்பொழிவை கொடுத்துருக்கு ஆனால் இந்த காற்றல் சுழற்சி என்ன போகுதுன்னா குமரி முதல் திருவள்ளூரோட பழவேற்காடு வரைக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒசூர் வரைக்கும் இந்த பக்கம் நீலகிரியோட எருமாடு வரைக்கும் அந்த மேற்கு பகுதி வரைக்கும் இன்னும் கேரளா கர்நாடகாவுக்கும் தெலுங்கானாவோட எல்லை வரைக்கும் ஐதராபாத் வரைக்கும் கூட இதனால் மழைப்பொழிவு கிடைக்க போகிறது ஆனால் ஆந்திராவிற்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகிறது இது எதுக்காக இதெல்லாம் அண்டை மாநிலம்லாம் சொல்ல போறேன்னா இங்கே இருக்கிற காற்று சுழற்சி அங்கேயும் போய் மழை கொடுக்கும்னா அப்போ இங்கே அதிகமாக கொடுக்கும் என்பது தான் சுருக்கம் ஆக தொடங்கி இருக்கக்கூடிய இந்த டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் தொடங்கி இருக்கக்கூடிய இன்றைய மழைப்பொழிவு படிப்படியாக சேலம் ஆத்தூர் வரைக்கும் கொல்லிமலை வரைக்கும் முன்னேறிவிட்டது இன்னும் இருக்கக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரம் பெங்களூருக்கும் தூரல் தொடங்கியிருக்கும் பெங்களூர் ஒசூருக்கும் தூரல் தொடங்கியிருக்கும் இந்த தூரலானது இன்னும் கொஞ்சம் நல்ல மழைப்பொடிவாக கனமழைப்பொழிவாக மதிய மாலை மாறிவிடும் இன்னும் சற்று நேரத்தில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஏற்கனவே நள்ளிரவு அதிகாலை பெய்து ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்படிவு இன்றைக்கு காலைக்கு மேல் மதிய மாலையெல்லாம் பொழிவு தீவிரமடையும் குற்றால அருவியில் ஏற்கனவே ஒரு அருவி வறண்ட அருவியை காட்டிருந்தோம் அந்த அருவியை நீர் நீர்வரத்தை கொடுத்தது இந்த நீர்வரத்து கொடுக்கக்கூடிய இந்த அருவி வந்து வரக்கூடிய பதினேழாம் தேதி பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் குளிப்பதற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த குற்றால அருவி மாறும் என்றும் நேற்றைக்கு அருவிலுக்கு மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சு அருவியில் குளிக்க தடை அருவி அருகே செல்ல முடியாது அருவியை கண்கூழ் கண்ணையில் கண்ணால் பார்க்க முடியாத அளவிற்கு அதில் உள்ள சாரல் கண்ணை கண்ணை விண்ணை பிளக்கிறது சவுண்டு எல்லாமே ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை தீவிரமடைந்து விட்டது கேரளா கர்நாடகாவில் ஏற்கனவே தீவிரமடைந்து விட்டது இனிமேல் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பெய்த மழை காற்று சுழற்சியால் தீவிரமடைந்து விட்டது இனிமேல் பரவலாகி விட்டது இன்றைக்கு அதிகாலையிலிருந்து பரவலாகி விட்டது ஆக கடலோரத்திலிருந்து உள்ளே வரைக்கும் மழை முன்னேறிவிட்டது காற்று சுழற்சி மழை இந்த காற்று சுழற்சி அடைந்து மெல்லே உள் உள்ளே சென்று உள்ளே சென்றாலும் கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வரும் இரு காற்று இணைமை ஏற்படுத்தும் என்பதனால இது உள்ளே சென்று அரபிக் கடலோரம் சென்றாலும் புதிய காற்று சுழற்சி வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி பத்தொன் பதினெட்டாம் தேதியிலிருந்து புதிய காற்று சுழற்சி ஒன்று அதாவது அந்தமான் கடற்பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது ஸ்ட்ராங்காக ரீமால் புயலாக உருவாகும்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு என்பது உருவாவதற்கு வடக்கு வங்க கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தம் இடையூறு செய்கிறது அதை தீ அது உருவாக முடியாமல் அதை தீவிரமடைய செய்ய முடியாமல் நசுக்கப்படுகிற காரணத்தினால அது உருவாவதில் சற்று சிக்கல் ஏற்படுகிறது அது தள்ளப்படுகிற காரணத்தினால காற்றுக்குவிதல் என்பது இலங்கை மற்றும் தமிழ்நாடு அருகே ஏற்பட போகிறது ஆக இந்தியாவினுடைய தென்கோடி பகுதியில் தென் மாநிலங்கள் இணைக்கக்கூடிய இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகிறது அந்த காற்று சுழற்சி இப்பொழுது வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி உள் மாவட்டங்களுக்குள்ள போய் கர்நாடகா எல்லையோரா அரபிக் கடலோர வரைக்கும் போய் இந்த காற்று சுழற்சியோட ஒரு மீண்டும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு மீண்டும் ஒன்றிணைந்து உள்ள போறது மீனும் திரும்பி வந்துடும் கர்நாடக எல்லையோ அரபிக்கடலோரம் போகக்கூடிய காற்று சுழற்சி மீனும் புதிய காற்று சுழற்சி உருவானோட திரும்பி வந்து இரண்டும் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு தீவிர மழைப்பொடிவை மேற்கிலிருந்து காற்றை கிடுக்கு நோக்கி கொண்டு வந்து இது தீவிரமடைந்து விலகி செல்ல இருக்கிறது ஆக மழை பொழிவு அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது ஆக இன்றைக்கு தேதி பதினாறு தான் ஆக இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்கு மழை நாட்கள் தான் இது இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறது இப்பொழுது தான் பெய்ய தொடங்கி இருக்கிறது இந்த பெய்ய தொடங்கிய பொழுதே ஐந்து எட்டு பத்துன்னு பெய்திருக்கிறது இருபத்தி நான்கு மணி நேரம் மழை பொழிவு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் அது டெல்டா மாவட்டம் மன்னார்குடியா அருகே மன்னார்குடியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேலும் கூடுதல் பகுதி கூட பெய்திருக்கலாய் ஆகவே கூடுதல் மழைப்பொடிவு கூட இன்னும் பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது மழைப்பொழிவு பட்டியல் வந்ததும் அதை அறிவிக்கலாம் ஆனால் இது தொடக்கம்தான் இன்னும் மழைப்பொழிப்பு தீவிரமடையப் போகிறது அதனால் அச்சப்பட தேவையில்லை பல்வேறு சுப நிகழ்வுகளை வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி வைத்திருக்கிறார்கள் இருபது இருபத்தொன்று இந்த மாத இந்த மாதத்தில் இந்த பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளெல்லாம் நிறைய சுப நிகழ்வுகள் இருக்கிறது அச்சப்பட வேண்டாம் அந்த நாட்களிலே மழையோட தீவிரம் இருந்தாலும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்காது ஆகவே மழை கனமாக பெய்து ஆங்காங்கே ஆங்காங்கே இடைவெளி கொடுக்கும் பொழுது இடைவெளி கொடுக்கும் நேரத்தை நீங்கள் அதற்கு பயன்படுத்தி செலவற்றிற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஆனால் மழை இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை மழை இருக்கிறது ஆகவே நல்ல மழை இன்னும் தீவிரமடையக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது வரக்கூடிய பத்தொன்பதிலிருந்து இருபத்தி தேதி வரைக்கும் தீவிரமாக இருக்கும் மழை ஆக பத்தொன்பது தான் நிறைய சுபன் இருக்கிறது அச்சப்பட வேண்டாம் ஆனால் மழை பொழிவுக்கு ஏற்றாற்போல் நம்முடைய எல்லாத்தையும் வடிவமை வடிவமைத்து கொள்ள வேண்டும் மழை ஏதேனும் மாற்றம் இருந்தாலும் நான் முன்கூட்டியே அறிவிக்கிறேன் ஆகவே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இன்று முதல் தீவிர மழை இருக்கிறது படிப்படியாக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் கனமழையாக பொழியும் குறைந்தபட்சம் சற்று கனமழை முதல் கனமழை வரைக்கும் பல எல்லா இடத்துக்குமே பொழிந்துடும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட கனமழை பொழிந்துடும் கண்டிப்பாக பல்வேறு இடங்களுக்கு அதுவும் குறிப்பாக இரண்டாவதாக வரக்கூடிய காற்று சுழற்சி இணையக்கூடிய நாட்கள் ஆகிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளா கர்நாடகா தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் குறிப்பாக கோடை சுற்றுலா ஸ்தலங்கள் நீலகிரி வால்பாறை மற்றும் கொடைக்கனல் ஏற்காடு ஏற்காடு கூட பெரிய பிரச்சனை இருக்காது இருந்தாலும் அதே போல் கர்நாடகாவோட மலைப்பகுதிகள் காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தோட பல்வேறு சுற்றுலா பகுதிகள் கொடைக்கானல் மலைப்பகுதி இன்னும் சொல்லப்போனால் மூணாறு மூணாறு இடுக்கி அணைக்கட்டு பகுதி பம்பை பத்தனந்திட்டா மேலும் கன்னியாகுமரியோட மலைப்பகுதிகள் அதாவது பத்மநாதபுரம் இந்த திருப்பரப்பு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேச்சுப்பாறை அதேபோல கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கேரள எல்லையோர மலைப்பகுதிகள் எல்லாமே சிறப்பான மழைப்பொடிவை கொடுக்க போகிறது ஆகவே அச்சப்படாமல் வரக்கூடிய நாட்களிலே சுற்றுலா செல்பவர்கள் முடிந்தவரை அந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு தேதிகளை கேரளா கேரள எல்லையோர பகுதிகளுக்கு தவிர்த்தல் நலம் முடியாவிட்டால் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நலம் குடையுடன் இருக்க வேண்டும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள்லாம் சுற்றுலா செல்பவர்கள்லாம் அப்படி கண்டிப்பா பார்க்கணும் குடையுடன் செல்லணும் போல் விவசாயிகள் வந்து அறுவடை தானியங்களுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் அறுவடை செய்வது நீங்கள்லாம் திட்டமிட்டு கொள்ள வேண்டும் அனைத்து பணிகளுமே மழை இருக்கிறது என்பதை மனதில் கொண்டு அனைத்து பணிகளுக்கும் உங்கள் உங்களுடைய சூழலுக்கு ஏற்ற உங்களுடைய விளைபொருட்களுக்கு ஏற்றவாறு மழை அதிகமாக இருக்கிறது இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வாலையும் அதுக்கப்புறம் மாத இறுதி நிகழ்வு இருக்குது காற்று சுழற்சி இருக்குது இடையில வரக்கூடிய நிகழ்வு விலகி போய் விலகி போனாலும் கொஞ்சம் வெயில் வந்தாலும் கொஞ்சம் வெப்பம் லேசாக ஒரு நூற்றி ரெண்டு நூறு டிகிரிக்கு உயர்ந்தாலும் அது இரண்டு மூணு நாட்களுக்கு தான் இருக்கும் மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி வந்துடும் ஆக தென்மேற்கு பருவமழையும் மாத இறுதி மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்க போகுது இதனால வானிலை என்பது இனிமேல் மழை வானிலை தான் அக்னி வெயில் அலை அது அகன்று விட்டது அக்னி அகன்று விட்டது அனல் விட்டது கோடை மழை வரலாறு படைக்க வரலாறை திருத்த தொடங்கி இருக்கிறது கோடை மழையில தான் கூடுதல் மழையை தவிர தென்மேற்கு வடகிழக்கு மழையில் பெய்தது போல கொட்டாது ஆனால் அது மாதிரி சில இடங்கள்ல அந்த காலத்தில் கூட பெய்ததில்லை அந்த மழை இப்பொழுது பெய்கிறது என்று பல்வேறு இடங்களில் தகவல் வந்து கொண்டிருக்கிறது ஏனென்றால் அதிகமாக நம்ம சொல்லி அச்சப்பட்டு விடக்கூடாது பீதியாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம பொறுமையுடன் சிந்தித்து நாம முடி நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் கிடையாது ஆனால் மழை நிறைய இருக்கிறது குறிப்பாக மலைப்பகுதிகளுக்கு கேரள எல்லையோர பகுதிகளுக்கு நிறைய மழை இருக்கிறது சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோரத்திற்குமே மழை இருக்கு அதுவே கனமழையாக இருக்கிறது அதுதான் நம்ம குறைந்தபட்ச மழையாக நாம் எதிர்பார்த்தோம் அந்த குறைந்தபட்ச மழை கூட கனமழை திருவள்ளூரோட குமுறை பூண்டி தான் குறைந்தபட்ச மழை அதை விட குறைவாக ஆந்திர பகுதிக்கும் தெலுங்கானா எல்லை வரைக்கும் இருந்தாலும் தெலுங்கானாவோட ஹைதராபாத் மற்றும் விசாகப்பட்டினம் ஆந்திரப்பிரதேச விசாகப்பட்டினம் வரைக்கும் கூட நல்ல மழைப்பொடிவை கொடுக்கும் வகையில் இருக்கிறது என்றால் நம்முடைய மழைப்பொடிவை நாம் யோகித்து பார்த்துக்கொண்டு அதற்கேற்ற நாம் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் வானிலை அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மழைப்பிடிப்பு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது பிறகு இரண்டு மூன்று நாட்கள் ஒரு இடைவெளி கொடுத்து மீண்டும் ஒரு சுழற்சி மாத இறுதியில் வரும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அப்டேட் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி